குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. Aasaan TV நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசிரியர் ஹரிகிருஷ்ணனின் அநேக நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம மாந்தி அப்படின்ற கர்ம கிரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மாந்தினால ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரியான நன்மை தீமைகள் நடக்க போகுதுன்றதை பற்றி நம்ம ஒரு தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். சனீஸ்வரனுடைய மகன் மாந்தி அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த மாந்தியுடைய பவர் என்ன? இப்போ மாந்தின்ற கிரகத்துடைய பவர் வந்து சனிக்கு நிகரானதுன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இந்த கர்மாவை நம்ம கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுற விஷயத்துல ராகு கேதுக்களை விட மிகவும் வலிமை வாந்திய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு மாந்தி அப்படின்றது சொல்கிறோம். இப்போ இந்த மாந்தி அப்படின்ற கிரகம் சனியினுடைய மகனாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருந்து கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட இருந்து அந்த கடன் அப்படின்ற கர்மஸ்தானத்திலிருந்து கழிக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்து அந்த கர்மாவை கழிச்சாலும் அந்த கர்மாவின் முடிவுன்றது வந்து மாந்தி கையில தான் இருக்குது. அப்போ அந்த மாந்தின்றது வந்து நம்ம மரணத்துக்கு பின் யாருக்கு நம்மளுடைய உடல் சொந்தம்னு பார்த்தீங்கன்னா மாந்திக்கு தான். நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய கிரகம் சனி, நம்மளுடைய உடலுக்கு சொந்தக்காரர் மாந்தி அப்படின்ட்டு சொல்லலாம். அப்போ மாந்தின்னா ஒரு அழிவு அப்படின்றது பரவலாக பேசப்படுது. இப்போ மாந்தினால எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். தீமைகளும் இருக்குது. அந்த தீமைகள்ன்றது யாருக்கு இருக்குதுன்றது தான் முக்கியம். அப்போது நம்ம ஜாதக கட்டத்தில் திரிகோணம் சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்ற இந்த மூணு வீடுன்றது வந்து உயிர் ஸ்தானம் சார்ந்தது கிட்டத்தட்ட. அப்போது அது முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றாம் வீடுன்றது லக்னம், அஞ்சாம் வீடுன்றது நம்மளுடைய குலதெய்வத்தை சொல்லும், நம்மளுடைய தாத்தா பரம்பரை பூர்வீகத்தை சொல்லும். ஒன்பதுன்றது தந்தை ஸ்தானத்தை சொல்லும், பாக்கியஸ்தானத்தை சொல்லும்.
இந்த மூணு வீட்டில் மாந்தி இருந்தா நமக்கு முன்ஜென்ம கர்மா இருக்குது, அதனுடைய சார்ந்த ஒரு வினை நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அது நல்ல வினையா கெட்ட வினையான்றதை தான் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்துல மாந்தி இருந்தா பொருளாதாரம் சார்ந்த பாதிப்பு நம்மளுக்கு இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு விஷயம்தான். ஒன்று அஞ்சு ஒம்போதுல இருந்தா உறவு சார்ந்த விஷயங்கள் ஒரு பாதிப்பு இருக்கு, அது கன்ஃபார்மாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தாண்டி ரெண்டு ஆறு பத்து, அதுக்கு அடுத்து நாலு ஏழு பதினொன்று இந்த மாதிரி வீட்டுங்களில் மாந்தி இருந்தால் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையில் நம்மளுக்கு ஒரு பெரிய இழப்பு இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதுல இந்த மாந்தி அப்படின்ற கிரகம் நமக்கு என்ன மாதிரியான கேரக்டர் அப்படின்றது ஒரு சிலருக்கு தெளிவா தெரியாது. மாந்தினா அமானுஷ்யம். இந்த அமானுஷ்யம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதை மாந்திரீகம் சொல்லலாம், மறைமுகமான பூஜைகள், இந்த பில்லி சூன்யம் ஏவல் இதையெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து இந்த மாந்தி அப்படின்ற கிரகத்தை கேரளாவில் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னா இதை நல்ல விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணும். ஆனால் காலப்போக்கில் அது சில மாந்திரீகர்னால ஜோதிடர்னால கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க இப்போ கூட. அப்போ இது என்னக்கா, இது இந்த பில்லி சூன்யம் ஏவல் அப்படின்றதெல்லாம் இந்த மாந்தி மட்டும்தான் இந்த கிரகம் பண்ணுதா அப்படின்னா இல்லை. இது கர்ம கிரகங்களான ஒரு கிரகத்தோட ராகுவோட சேர்ந்து மாந்தியும் ராகுவும் சேர்ந்தா மந்திரவாதி மாந்திரீகம். அப்போ அந்த அமானுஷ்யம் சம்பந்தமான விஷயங்கள், அமானுஷ்யம் இதெல்லாம் சுடுகாடு அப்படின்னு சொல்லுவோம். சுடுகாடு, அப்புறம் இறப்பு. இப்போ நம்ம வந்து மயானம் அப்படின்னு சொல்கிறோம். மயானம், சுடுகாடு, இடுகாடு இது எல்லாமே மாந்திக்கு சொந்த இடம்தான். எப்படி சனிக்கு கர்ம கிரகம் சொல்கிறோமோ, கர்மஸ்தானம் சொல்கிறோமோ, தொழில் ஸ்தானம் சொல்கிறோமோ, அந்த மாதிரி ஒரு உடல் இறந்த பின்பு அது மாந்திக்கு சொந்தம்னு சொல்கிற மாதிரி சுடுகாடு எல்லாம் வந்து மாந்திக்கு சொந்தமான இடம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த இடத்துல தான் பண்ணுவாங்க அப்படின்றது. அப்போ இந்த பில்லி சூன்யம் ஏவல்லாம் பண்றாங்க, இது ராகுக்குன்னா கெடுதல்னா, இதெல்லாம் ராகுன்னாலே உங்களுக்கு வந்து பேராசை, அளவுக்கு மீறின ஒரு செயல்கள். இந்த ஒன் பிளஸ் ஒன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்றது, ஒருவங்களை கெடுதல் பண்ணக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து மாந்தியை வந்து துணைக்கு வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். மாந்தி செய்யறது இல்லை, இந்த ராகுவும் மாந்தியும் இணைஞ்சா இந்த வேலை செய்யும். சரி, இது இந்த இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. அப்போ ஒரு உடல் இறந்து போது திடீர்னு ஒருத்தர் அகால மரணம் அடைகிறாங்க. அகால மரணம்லாம் மாந்தி தான் காரணம். அப்போ அந்த அகால மரணம் ஆகுறவங்க, அல்பாயுசில் இறக்கக்கூடியவங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா குறி சொல்லுவாங்க. அந்த குறி சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வம் அருள் அருள் வாக்கு வர்றது, ஒருத்தர் உடல்ல வந்து சாமி இருக்குன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு அமானுஷ்யம். அதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நடக்கிறதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே தெரிஞ்சு சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் அமானுஷ்யம். இந்த மாந்திக்கும் அமானுஷ்யத்துக்கும் அவ்வளோ நெருங்கிய தொடர்பு இருக்கு. இதெல்லாம் ஒருத்தரோட உடல்ல இருக்கும், அந்த உடல்ல இருந்து அதோட வெளிப்பாடுகள் வரும். அப்போ முன்கூட்டியே சொல்லக்கூடிய விஷயங்கள். இதுக்கெல்லாம் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா கேது மாந்தி. அப்போ இந்த ராகு கேதுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்களா, ராகுன்றது கெடுதல் செய்யக்கூடிய விஷயங்களை மாந்தியை கனெக்ட் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி கேது. அப்ப இந்த கேதுன்ற கிரகம் நம்மளை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இறந்தவங்க கிட்ட பேசுறது, அப்புறம் ஒருத்தர் உடம்புல பேய் இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பேயை விரட்டுறது, அப்புறம் ஒருத்தர் உடல்ல வந்து செய்வினை ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்க. என்ன எல்லா டாக்டர்கிட்ட போனாலும் உடம்புல எதுவுமே இல்லைன்னுவாங்க, எல்லா ஸ்கேனும் பார்ப்பாங்க, எல்லா டெக்னாலஜியும் நடக்கும். ஆனால் உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கும், ஆளை உருக்கினே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேது தான் வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு கிரகம். அப்போ அந்த அதை சித்த வைத்தியம் இல்லை எல்லாத்துக்கும் மருத்துவத்துக்கு வந்து கேது சொல்றோம் இல்லையா. அப்போ தெரியாத ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறது கேது தான். அதாவது ஆழமான ஒரு விஷயத்த, மறைஞ்சிருக்கிற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறது மாந்தியும் கேதுவும் சேர்ந்தாங்கன்னா இது நடக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒருத்தரால ஒரு மருத்துவத்துறையாலேயோ கண்டுபிடிக்குமாத சில விஷயங்களெல்லாம் மாந்தியை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்போ மாந்தியும் கேதுவும் சேர்ந்தா ஒரு ரகசியம். இவங்கெல்லாம் ரக ரகசியத்துறை, புலனாய்வுத்துறை, அகழ்வாராய்ச்சி இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, கண்டுபிடிக்கவே முடியாது. புதைப்பொருள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க, திடீர்னு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி புதஞ்சு இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. திடீர்னு பார்த்தா அதை எடுக்கிறாங்கன்னா அதை சம்மந்தப்பட்ட ஆளால தான் அதை முடியும் அப்படின்றது தான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா அது ஒரு கண்டுபிடிப்பு. மாந்தின்றது யாரோட கண்ணுக்கும் தெரியாத ஒரு விஷயத்த கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்பெல்லாம் பண்றது வந்து இந்த கர்ம கிரகங்கள் தான் கனெக்ட் ஆகும். அப்போ கேது கனெக்ட் ஆனா இந்த விஷயங்கள் நடக்கும். மனிதனுடைய பேராசைக்கு ராகுவை கனெக்ட் பண்ண, ராகுவையும் மாந்தியும் ஒன்னா இருந்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது சொல்லலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாந்தின்றது அதையும் தாண்டி சில கெடுதல்கள் அப்படின்றது சொல்றோம் பார்த்தீங்கன்னா கூட்டு மரணம். அப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு டைம் சரியில்லை அப்படின்னா ஒரு ஆள் இறந்துடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு ஆள் இறந்தா அது அவங்களுடைய விதி கர்மான்னு சொல்றோம். அப்போ கூட்டு மரணம், ஒருத்தர் பைக்கில் போறாங்க, மூணு பேருக்கு மூணு பேர் போறாங்க, மூணு பேரும் ஆக்சிடென்ட் ஆகுறாங்க, மூணு பேரும் இறக்குறாங்க. ஒரு பஸ்ஸில் போறாங்க, பத்து பேர் இறந்து போறாங்க. ஃப்ளைட்டில் போறாங்க, நூறு பேர் இறந்து போறாங்க. இதெல்லாம் வந்து கூட்டு மரணம். மாந்தினால கூட்டு மரணம். மற்ற கிரகங்கள்லாம் அந்த அதை ஒரு உயிரை தான் எடுக்கும். மற்ற கிரகங்களை விட மாந்திக்குள்ள பவர் இதுதான். அதுல மாந்தி கனெக்ட் ஆகி ஒருத்தருடைய பயணம் இருந்தா கூட கூட்டிட்டு போற மற்றவங்களையும் சேர்த்து கொண்டு போயிடும் அப்படின்றது தான். பெரிய விபத்து, அகால மரணம். இப்போ ஒரு விபத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய குழந்தை வரைக்கும் நடக்கக்கூடிய விபத்துல இந்த மாந்தி என்ன பண்ணும்னு கேட்டிங்கன்னா பிரபலம் பண்ணும். பிரபலம்னா ஒருத்தர் வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னேறி பதவி கிடைச்சி வரக்கூடிய புகழ்ன்றது பல வருஷம், முப்பது வருஷம் நாற்பது வருஷம்லாம் ஆகும். ஆனால் இந்த மாந்தி ஒருத்தருடைய ஜாதகத்தில் குறிப்பிட்டு லக்னத்திலேயோ இல்லை தொழில் ஸ்தானத்திலேயோ இல்லை லாபஸ்தானத்திலேயோ இருந்துச்சுன்னா அது ஒரு வகையில் வந்து ஜாதகரை புகழ் பெற வைக்கும், தொழிலை வந்து டெவலப் பண்ண வைக்கும், லாபஸ்தானத்தை காமிக்கும். ஆனால் அவங்களுடைய உயிர் ஸ்தானம் சம்பந்தப்பட்டுச்சுன்னா அவங்க இறக்குற டைமில் புகழ் பெறுவாங்க. அவங்க சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பிறந்து ஆறே மாசத்துல இறந்துரும், பத்து வயசுல இறக்கும், ஒரு எட்டு வயசுல இறக்கும். உதாரணத்துக்கு ஏழு வயசு எட்டு வயசு குழந்தை ஒன்று வந்து ரோட்ல விளையாடிட்டு இருக்குது, போர் நோண்டி இருப்பாங்க, அங்கே புதக்குழிக்குள்ளே போயிடுச்சுன்னா எல்லா மீடியாவும் அங்கே தான் இருக்கும். அப்போது மீடியா இருக்கும், பேப்பரில் இருக்கும், நியூஸில் வரும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த குழந்தையெல்லாம் உலகமே ஃபாலோ பண்ணும். இதுதான் மாந்தி பண்ணக்கூடிய பிரபலம். ஒருத்தர் இறக்கும் போது புகழ் கிடைக்குது பார்த்தீங்களா, மாந்தியுடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த புதைக்குழிக்குள்ள குழந்தை மாட்டுறது, அப்புறம் சேர் சகதியில மாட்டிக்கிறது, திடீர்னு காணாம போகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மாந்தி தொடர்பு பண்ணுறோம் இல்லைங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா உங்க லக்னத்துல நாலாம் வீடுன்றது தாயார் ஸ்தானன்றது எல்லாருக்கும் தெரியும், வாகனன்றது எல்லாம் தெரியும், சுகஸ்தானன்றது தெரியும், கற்புஸ்தானன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பார்த்தீங்கன்னா இளம் பெண்கள் சுக்கிரன் கனெக்ட் ஆச்சுன்னா அந்த நான்காம் வீட்டில் இளம் பெண்களுக்கு மாந்தி அப்படின்ற கிரகம் அமர்ந்திருந்தா, அது சுக்கிரனோட சம்பந்தப்பட்டு இருந்துச்சுன்னா இளம் வயதுல இருக்கக்கூடிய இளம் பெண்களை ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பார்த்துக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டு மரணம் ஏற்படுற மாதிரியே கூட்டு பலாத்காரம் பெண்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த இளம் வயது பெண்களை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும் அந்த டைம்லன்னு. இதுக்காக தான் ஜாதகம் நம்ம பார்க்கணும். நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம்லாம் கிரக பயிற்சிக்கெல்லாம் பார்க்குறோம், சனி பயிற்சிக்கு பார்க்குறோம், ராகு கேது பயிற்சிக்கு பார்க்குறோம், குரு பயிற்சிக்கு பார்க்குறோம். ஆனால் நம்மளுடைய ஜாதகப்படி நம்ம லக்னம் என்ன, நம்ம ராசி என்ன, நம்ம நட்சத்திரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதையும் தாண்டி இந்த மாந்தின்ற கிரகத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன் இருக்கணும். ஏன்னா நம்ம ஜாதகத்தில் டைம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ நார்மலாக போகுதுன்னா அது பிரச்சனை இல்லை. நமக்கு ஒரு இழப்பு இருக்குது, நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, நமக்கு ஒரு அவமானம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கின்னு அந்த காலகட்டத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. கூட்டு மா பலாத்காரம்ன்றது இதுதான். மாந்தி சம்மந்தப்பட்டா கற்பு இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ அந்த கற்பு இழக்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா அந்த இளம் பெண்களை அந்த நேரத்தில் நம்ம தனியாக விடுறதோ, வெளியே அனுப்புறதோ, டூருக்கு அனுப்புறதோ, குரூப் ஸ்டடி பண்ணுறதோ அனுப்பாமல் இருந்தோன்னா அந்த விபத்தை நம்ம தவிர்க்கலாம், அந்த அசம்பாவத்தை தவிர்க்கலாம் அப்படின்றது தான். அப்போ சுக்கிரனும் மாந்தியும் சேர்ந்தா இந்த மாதிரி இளம் வயது பிள்ளைகளை ஸ்பாயில் பண்ணும் அப்படின்றது. ஒரு விஷயம் ஒரு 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 பாவகத்துல மாந்தி இருக்குதுன்னா அந்த பார்ட்ஸு ஸ்பாயில் ஆகும்னு அர்த்தம். அப்போ அந்த பார்ட்ஸு ஸ்பாயில் ஆகும்னா நாலாம் வீட்டில் கற்புஸ்தானம் சொல்லும். ஸ்பா பார்ட்ஸு ஸ்பாயில் ஆகும்னா அப்படி என்னங்க அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அஞ்சாம் வீட்டில் மாந்தி இருக்குதுன்னு வச்சுங்க. இப்போ அஞ்சுன்றது நமக்கு குலதெய்வம்னு சொல்கிறோம். அதையும் தாண்டி நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம தாத்தா சொல்கிறோம், அன்பு சொல்கிறோம், காதல் சொல்கிறோம், எல்லாத்தையும் சொல்கிறோம். அதை தாண்டி நம்ம உடலுக்குள்ள உறுப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? உடல் உறுப்பு அஞ்சுன்றது நமக்கு வடி வயிறு, அதுக்குள்ளே என்ன இருக்குது? குடல் இருக்குது. குடல் தாண்டி கிட்னி, லிவர், பித்தப்பை, இது எல்லாமே இருக்குது. அப்போது அஞ்சில் மாந்தி இருந்தால் நமக்கு மருத்துவம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போனா நம்ம மருத்துவமனையில் போவோம், அட்மிட் ஆவோம், வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை மாந்தி எடுத்து வெளியே போட்டுரும் அப்படின்றது தான் அர்த்தம். ஏதாவது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் உள்ளேருந்து வெளியே வந்துடும் நம்மளுக்கு. அது அஞ்சில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பாவகத்திலையும் மாந்தி இருக்குதுன்னா அந்த உறுப்பு ஸ்பாயில் ஆகும் அப்படின்றது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ரெண்டுல இருந்தீங்கன்னாக்கா கண்ணு ஸ்பாயில் ஆகும். எங்கேயோ போறோம் வரோம், ஒரு விபத்து நடக்கும், நம்மளுக்கே தெரியாம கண்ணில் அடிப்படும், ஒரு கண்ணு போயிடும், இல்லை அந்த ஒரு கண்ணு டேமேஜ் ஆகும். இப்போ லக்னத்திலே இருந்துச்சுன்னா தலையில அடிபடும். இதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் மாந்தி இருந்தா என்ன பண்ணும் அப்படின்றத நம்ம விரிவா பார்க்கலாம். லக்னத்திலிருந்து பன்னெண்டு வீட்டுக்கும். அப்போ இந்த மாந்தியுடைய செயல்பாடு முழுக்க முழுக்க மாந்தி தான் காரணமா? மாந்தி இருந்துச்சுன்னா இது நடக்குமானா அப்படி கிடையாது. ஜோதிடத்துல சில விதிகள் இருக்கு. இந்த மாந்திக்கும் திதி சூன்யத்துக்கும் ஒரு கனெக்ட் இருக்கு. அப்போ இந்த லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஒன்றாம் வீடு லக்னாதிபதின்றது நம்ம தான். அப்போ இது திதி சூன்யத்தை நோக்கி தான் முதல்ல செய்யப்படும். அப்போ அந்த திதி சூன்யம் அப்படின்றத பத்தின உங்களுக்கு விளக்கம் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ மாந்தி இருக்கிற வீட்டுல திதி சூன்யம் இருந்தா ஒரு உறுப்பு ஸ்பாயிலு, ஒரு உறவு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் வீட்டுல தந்தை ஸ்தானம் நம்ம சொல்றோம். அப்ப தந்தை ஸ்தானம் இருக்குது அப்படின்னா அதுல சூரியன் இருக்காரோ இல்லை வேற எந்த கிரகம் இருந்தாலும் இந்த மாந்தி யாரை ஸ்பாயில் பண்ணோம்னா ஜாதகரை ஸ்பாயில் பண்ணாது. தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஆக இருக்கக்கூடிய தந்தை என்ற உறவை ஸ்பாயில் பண்ணோம்னு அர்த்தம். அப்படின்னா தந்தை ஒரு அகால மரணம். அப்போ அந்த அகால மரணம்னா ஒரு உறவை பிரிக்குது. அப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒன்னு அஞ்சு ஒன்பதுல ஒரு உயிரை ஒரு உயிரை நம்ம கிட்ட இருந்து பறிச்சிரும், ஸ்பாயில் பண்ணோம் அப்படின்னு. அப்போ இதையும் தாண்டி மாந்தி இன்னொரு விஷயம் பண்ணோம். அது என்னதுன்னு கேட்டீங்கன்னா விபரீத ராஜயோகம் சொல்றோம் இல்லையா? மற்ற கிரகங்களை விட இந்த இது ரொம்ப ஸ்பீடா மாந்தி பண்ணும். அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உதாரணத்துக்கு ஒரு தந்தை வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறாரு, இல்ல மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தா அவருடைய அகால மரணம் இம்மிடியட்டா நடக்குதுனாக்கா அதுக்கு அடுத்தது வந்து வாரிசு யாரோ அவங்க கிட்ட தான் அந்த பதவி வந்துடும். ஒரு அரசாங்க ஊழியர் இறந்துட்டாருன்னா அந்த வேலை இம்மிடியட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல மாந்தி பொ புதைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வந்துடும். இதெல்லாம் யோகம். இது ஒரு வகையில யோகம்னா, விபரீத ராஜ யோகம்னா அதோட முழு விளக்கம் பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல ஒரு விபரீதம் நடக்குது, அதனால ஒரு உயிர் போகுது, அதனால ராஜன் சொல்லக்கூடிய அரசாங்கம் அது குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குது. இதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம். நிறைய ஜோதிடர் சொல்லுவாங்க விபரீத ராஜயோகம்னா கூரையை பிச்சுன்னு கொடுக்கணும். அப்படி இல்லை, ஒரு விபரீதம் நடக்கும், அதனால அரசாங்கத்தின் மூலியமா ஒரு யோகம் அந்த குடும்பத்துல இருக்க அடுத்த நபருக்கு அடுத்த தலைமுறைக்கு வரும்ன்றது தான். ஸோ இந்த மாந்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம்தான், எதிர்பாராமல் நடக்கிறது, எதிர்பாராத விஷயத்த எதிர்பாருங்கன்னு சொல்றது தான். இப்போ நமக்கு அந்த விஜய் டிவியில் ஒரு பிக் பாஸ்ன்னு போவோம் ஒரு நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, எதிர்பாராத எதிர்பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மாந்தி எந்த நேரத்தில் என்ன பண்ணுன்றதே தெரியாது. நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இந்த பன்னெண்டு வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல மாந்தி இருக்கு, அது எப்போ நம்மளுக்கு அந்த ஒரு இழப்பை கொடுக்கும், எப்போ ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்ன்றத ஜாதக கட்டத்தில் தெரிஞ்சு வச்சுக்கின்னு அந்த காலகட்டத்தில் கெடுதலை தவிர்த்துட்டு நன்மையை நம்ம எதிர்பார்த்து அதை சார்ந்த தொழிலையோ அதை சார்ந்த விஷயங்களோ நம்ம பண்ணிட்டு போகலாம். இதோட ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாந்தியுடைய பங்கு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அரசியலில் இருக்கு. இந்த ஐந்தாம் வீடு தான் அரசியலும் ஆன்மீகம். இப்போ அஞ்சுல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கெடுதலை சொன்னேன், ஒரு விபத்தை சொன்னேன். ஆன்மீகமும் அரசியலும் சார்ந்தது அஞ்சாம் வீடு. ஒரு அரசியல்வாதி இப்ப பாருங்க, வரப்போற விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அரசியல்வாதி வந்து எம்எல்ஏவுக்காக நிக்க போறாங்க. இதுல வந்து யார் வெற்றி பெறுவா, யாரால வெற்றி பெற முடியும், யாரால பொருளாதாரத்தை இழந்துருவாங்க, இது எல்லாமே மாந்தியை வச்சு நம்ம சொல்லலாம். இப்ப இது மிகப்பெரிய ஒரு மாந்திக்கு அந்த பவர் இருக்கு. அப்போ அந்த ஒருத்தர் அரசியல்வாதி ஒரு இடத்துல இருந்து ஒரு தேர்தலில் நின்று ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னா மக்கள் செல்வாக்கு வேணும். இந்த மக்கள் செல்வாக்கை கூட்டிட்டு வந்து அவங்க முன்னாடி நிறுத்துறது சனீஸ்வரன்ற மாந்தியுடைய அப்பா தான். அப்போ அவரை கூட்டிட்டு வந்து அவர் முகத்துல அந்த இடத்துல வந்து மக்களை நிப்பாட்டுறது அவரது மட்டும் இல்லாம அந்த புகழை வந்து அப்படியே ஓட்டா மாத்தி எம்எல்ஏ எலெக்ஷன் நிக்கிறாங்க, கவுன்சிலர் நிக்கிறாங்கன்னா அவங்கள ஜெயிக்க வைக்கிறது மாந்தி தான். இதுல சனிக்கு சனிக்கும் மாந்திக்கும் அப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குது. இதுல மற்ற கிரகங்களும் இணையணும். மற்ற கிரகங்கள் இணையணும்னா அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல ஒருத்தர் வெற்றி பெறணும்னா சூரியன் சம்பந்தப்படணும், குரு பார்க்கணும். இப்போ சனியும் குருவும் சம்பந்தப்பட்டு சம சப்தமா இருந்தாலே வெற்றி பெற்றலாம். சூரியன் நீச்சமா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. சூரியன் நீச்சமா இருக்கலாம், பகையில தான் இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு நிறைய விதி விலக்கு இருக்குது. இது அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதி, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட வகையில மாந்தி மிகப்பெரிய வேலை செய்யும். இது அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பொதுவான ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம கர்ம கிரகமான சனியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ராகு கேது பற்றி தெரிஞ்சுக்கிறோம், குருவை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இதை தாண்டி மாந்தின்ற விஷயம் திதி தூணியம் சூன்யம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும், சொல்லி செய்யலாம் அந்த விஷயத்த. அதனால Aasaan TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் எங்க இருக்கு, அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்குது. அப்போ உங்க லக்னம் வந்து திதி சூன்யத்தை நோக்கி தான் பயணிக்கும். அதாவது ஒரு கெட்ட விஷயத்தை தான் இருக்குது. அப்போ அது உங்களுக்கு எந்த வீட்டில் இருக்குது, உறவு ஸ்தானத்துல இருக்கா, பொருளாதார ஸ்தானத்துல இருக்கா, இப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்குங்க. கிரக பயிற்சிக்கு பார்க்கறது, ஜோதிடம் பார்க்கறது பெரிய விஷயம் இல்லை. உங்க ஜாதகத்துல இருக்கிற அமைப்பு அதுதான் உங்களுடைய சர்டிஃபிகேட்டு, இறைவன் கொடுத்த சர்டிஃபிகேட் இது. அப்போ நம்ம எல்லாமே மெமரியில வச்சிருக்கிறோம். நம்ம நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர் மெமரியில வச்சுக்கிறோம். ப்ளஸ் நமக்கு தெரிஞ்ச விஷயம், நம்ம சர்டிஃபிகேட்டு, நம்ம மார்க் ஷீட்டு நம்பர் எல்லாம் வச்சிருக்கிறோம். எல்லாமே மெமரியில இருக்கு. உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கிற ஒன்பது கிரகம் எங்க இருக்குன்னு நீங்க மெமரியில வைங்க. இல்லைன்னா உங்க ஜாதக நோட்டை அந்த கட்டத்தில் இருக்கிற பேஜை போட்டோ பிடிச்சி உங்க மொபைல்ல வைங்க. இந்த மாந்தின்ற விஷயம் வந்து மிகப்பெரிய விஷயத்த பண்ணோம். ஜோதிடத்துல மிகப்பெரிய இதுல ஆராய்ச்சிலாம் இருக்குது. பல வருஷமா இதை ஆய்வு பண்ணிட்டு வரோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாந்தி அப்படின்ற கிரகத்துக்கு வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் வணங்கக்கூடிய தெய்வம் என்ன, நீங்க வைக்கக்கூடிய நெத்தியில வைக்கக்கூடிய பொட்டுல இருந்து என்ன திருநூறு வைக்கிறீங்க, குங்குமம் வைக்கிறது, இந்த மாதிரி அஞ்சுல மாந்தி இருக்குது அப்படின்னாக்கா நெத்தியில வந்து கருப்பு பொட்டு வைக்கணும் அப்படின்றது இருக்கு. ஒவ்வொன்று ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு ஒரு கட்டத்துல பாவகம் இருக்குது, ஒரு ஒரு தனிப்பட்ட பலன்கள் இருக்கு. அதனால அவங்களுக்கு மாந்தி இருக்குது, எனக்கும் மாந்தின்னா எல்லாருக்கும் ஒரே விஷயம் நடக்காது. அது எந்த நட்சத்திரத்துல உட்காந்து இருக்குதுன்னு தெரியணும். நமக்கு ஒரு விஷயம் செய்யும், ஒன்று கொடுக்கும், ஒன்று எடுக்கும். எதை கொடுக்குது எதை எடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட வேலை. இதுக்கு திதி சூன்யம் அப்படின்றது சம்மந்தப்பட்ட இருக்குதா இல்லையான்றது தான் பார்க்கணும். மீண்டும் Aasaan TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நமக.